என் இனிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மாதம் தோறும் உத்திர நட்சத்திரம் வந்தாலும் பங்குனி மாதத்தில் உத்திர நட்சத்திரம் ஏன் அதிக மகிமைகள் உண்டு என்பதை பற்றியும் தெய்வங்களே உத்திரத்தை சிறந்த நட்சத்திரமாக தேர்வு செய்த பெருமை உண்டு. இந்த நாளுக்கு உரிய சிறப்புகள் என்னென்ன என்பதை பற்றியும் குலதெய்வமே யார் என்று தெரியாதவர்கள் கூட இந்த பங்குனி உத்தர திருநாளில் இந்த தெய்வத்தை வணங்கினால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றியும் பங்குனி உத்தரத்தில் குலதெய்வ வழிபாடு செய்வதால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றியும் தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு எந்த தெய்வத்தை பிடிக்குமோ அந்த தெய்வத்தின் பெயரை பதிவிடுங்கள். பங்குனி உத்திரம் இறை வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாளாக சொல்லப்படுது. திருமணமாகாத இரு பாலரும் இந்நாளில் விரதத்தை மேற்கொண்டு வழிபாட்டினால் திருமண பேறு அருள கிடைக்கும் என்பது புராணங்கள். புராண காலத்திலேயே பங்குனி உத்தரத்தில் நிகழ்ந்த சிறப்புகளை பற்றி விவரிக்கப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து விழாக்கள் நடத்தப்படுவது, விரதம் இருப்பதும் வழக்கம். இதில் பங்குனி உத்தர நட்சத்திரத்திற்கு மிகவும் அதிக மகத்துவம் உண்டு. இந்த திருநாளில்தான் மிக அதிகமான தெய்வ திருமணங்கள் நடைபெற்றதாகவும் புராணங்களில் கூறுகின்றன. தமிழ் மாத கடைசி மாதமான பங்குனியில் பனிரெண்டாவது நட்சத்திரமான உத்திரமும் இடம்பெறும் புனித நன்னாள் தான் இந்த பங்குனி உத்தரம். வளமான பலன்களை தரும் விரதங்களுள் பங்குனி உத்தர விரதமும் ஒன்று. இந்த விரதத்தை கல்யாண விரதம், திருமண விரதம் என்றும் கூறுவார்கள். உத்திர நட்சத்திர நாயகனான அதிபதி சூரியன். அதே நாளில் பௌர்ணமி நிலவு பொருந்தும் போது சூரியன் சந்திரனால் இரட்டிப்பு சிறப்புகள் கிடைக்கப் பெறுகின்றன. இந்த திருநாளில்தான் சிவபெருமான் அன்னை பார்வதியோடு மணக்கோலத்தில் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு மதுரையில் காட்சி தந்தருளிய திருநாள் இதுதான். அன்னை மீனாட்சி திருமணம் செய்து மீனாட்சி சுந்தரேஸ்வராக காட்சி தந்ததும் இந்த திருநாளில்தான். ஆண்டுதோறும் மதுரையில் இந்த திருமண விழா பங்குனி உத்தரத்தன்று மிக சிறப்பாகவும் விமர்சையாகவும் நடைபெற்று வருகின்றது. சிவனின் தவத்தை கலைத்ததால் இறைவன் நெற்றிக்கண்ணால் மன்மதன் எரிக்கப்பட்டான். ரதியின் வேண்டுதலால் மீண்டும் மன்மதன் உயிர் பெற்ற நாளும் இந்த திருநாளில்தான். முருகன் தெய்வானியை இந்த நாளில்தான் திருமணம் புரிந்து கொண்டார். அத்துடன் வள்ளி அவதார தினமும் இதுதான். பர்வதராஜனின் தவத்தால் பத்மதியில் அவதரித்த பார்வதியை சிவபெருமான் கரம் பிடித்த நாளும் ஸ்ரீ ரங்கமன்னார் ஆண்டாள் திருக்கல்யாண வைபவமும் நடந்த நாளும் இதுதான். மகாலட்சுமி பங்குனி உத்தர விரதத்தை அனுசரித்து தான் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் மார்பில் உறையும் பாக்கியத்தையும் பெற்றார். மகாலட்சுமியின் அவதார நாளும் பங்குனி உத்தர திருநாள்தான். இந்த திருநாளில்தான் வைணவ ஆலயங்களில் மணக்கோலத்தில் தாயாரும் திருமாலும் காட்சி தருவார்களாம். அன்று காஞ்சி வரதராஜர் ஆலயத்தில் ஸ்ரீபெரும் தேவியார் சன்னதியில் ஸ்ரீதேவி, பூதேவி, மலையாள நாச்சியார், ஆண்டாள் மற்றும் பெரும் தேவியார்கள் சகிதமாக ஸ்ரீ வரதராஜ பெருமாள் காட்சி தருவது கண்கொள்ளா காட்சியாக இருக்குமாம். காஞ்சியில் காமாட்சி ஏகாம்பரேஸ்வரர் திருமண விழா நடைபெறும் பொழுது அதே மண்டபத்தில் ஏராளமானோர் திருமணம் செய்து கொள்வார்களாம். தேவேந்திரன், இந்திராணி, நான்கு முகன், கலைவாணி திருமணங்களும் பங்குனி உத்தரத்தன்றுதான் நடைபெற்றதாக வரலாறுகள் கூறுகின்றன. தசரத மைந்தர்கள் ஸ்ரீராமன் சீதை, லக்ஷ்மணன் ஊர்மிளா, பரதன் மாண்டவி, சத்ருகன் ஸ்ருதி கீர்த்தி திருமணங்களும் பங்குனி உத்தரத்தில் தான் ஒரே மேடையில் மிதிலையில் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. அழகுமிகு இருபத்தேழு கன்னியர்களை சந்திரன் மனைவியாக ஏற்றுக்கொண்ட தினமும் இந்த திருநாளில்தான். பங்குனி உத்தரத்தன்று சில கோயில்களில் தீர்த்தவாரியும் நடைபெறுமாம். அப்பொழுது அந்த தலங்களில் உள்ள கடல், ஏரி, ஆறு, குளம், கிணறு போன்றவற்றில் புனித நீராடினால் புண்ணியம் கிடைக்கும் என்பது ஐதீகமாக சொல்லப்படுது. பங்குனி உத்தரத்தன்று கன்னி பெண்கள் கல்யாண விரதத்தை கடைபிடித்து அருகிலே உள்ள ஆலயத்தில் திருமண கோலத்தில் உள்ள தெய்வங்களை தரிசித்தால் விரைவில் கல்யாணம் நடக்கும் என்பது ஐதீகம். அதே போல திருமலாப்பாடியில் நந்தி கல்யாணம் பார்த்தால் முந்தி கல்யாணம் நடக்கும். பங்குனி மாதத்தில் ஏற்றிய தீபத்தில் சிவனும் பார்வதியும் ஐக்கிய சொரூபமாக காட்சி தருவார்கள் என்பது ஐதீகம். அதனால் அன்று திருவிளக்கு பூஜை செய்து பாவங்களை விலக்கி பகைகளை அகற்றி புண்ணியமும் பெறலாம். காரைக்கால் அம்மையார் முக்தி அடைந்த தினமும் பங்குனி உத்திர திருநாளில்தான். அன்று தண்ணீர் பந்தல் வைத்து நீர்மோர் தானம் தருவதால் மிகவும் புண்ணியம் கிடைக்கும். இதே திருநாளில்தான் சுந்தரவள்ளியும் தெய்வ யானை வள்ளியாக பிறப்பெடுத்து முருகனை மணந்து கொண்டார் என்றும், பூரணா புஷ்கலா ஐயப்பனையும் ரதி மன்மதனையும் கல்யாணம் செய்து கொண்டனர் என்று சுந்தர புராணமும் கூறுகிறது. திருமால் கன்னிகாதானம் செய்து வைக்க பிரம்மன் வேள்வி நடத்த சொக்கநாதரான சிவன் மீனாட்சி அம்மையை பங்குனி உத்தர திருநாளில்தான் திருமணம் செய்து கொண்டார். சிவ பார்வதி திருமண கோலத்தில் ஏதேனும் ஒன்றை தரிசித்தாலும் ஆலயங்களில் திருமண வைபவம் நடைபெறும் பொழுது அதில் கலந்து கொண்டாலும் மங்களகரமான மன வாழ்வு பெற்று மகிழ்வுடன் வாழலாம் என்பது ஐதீகம். கன்னிகைகள் விரதமிருந்து இப்படி தரிசித்தால் விரைவில் திருமணம் கூடுவதுடன் நல்ல கணவர் கிடைத்து இனிமையான வாழ்வு அமையும் என்பதும் ஐதீகம். பங்குனி உத்தரத்தில் விரதமிருந்து அருகே உள்ள கோவில்களுக்கு சென்று வழிபட்டால் சகல பாவங்களும் தொலையும். இந்த நன்னாளில்தான் எல்லா முருகன் ஆலயங்களிலும் வள்ளி திருக்கல்யாணமும், மதுரை கள்ளழகர் திருக்கல்யாணமும், திருப்பரங்குன்றம் ஆண்டவர் தங்க குதிரையில் பவனி வருதலும், ஸ்ரீவில்லிபுத்தூரில் மேக்கூர் எம்பெருமானின் திருக்கல்யாணமும் நடக்க உள்ளன. நெல்லையப்பர் கோவிலில் செங்கோல் கொடுத்த லீலையும், காரையார் சொரிமுத்து ஐயனார் கோவிலில் பங்குனி உத்தர உற்சவமும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு பரமேஸ்வரி மணக்கோலத்தில் திருமண காட்சி தந்த தினமும் பங்குனி உத்தர திருநாள்தான். கொள்ளிடத்தில் அமைந்துள்ள ஸ்ரீபுலீஸ்வரர் அம்மன் ஆலயத்தில் உள்ள தல விருட்ச மலர்கள் பங்குனி உத்தரத்தன்று மட்டும்தான் பூக்கும் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. திருவையாறு அருகே உள்ள திங்களூர் சிவா ஆலயத்தில் பங்குனி உத்தர திருநாள் மட்டும் லிங்கத்தின் திருமேனியில் சந்திரன் தனது கிரகணத்தால் தழுவி வழிபடுவதை இன்றும் காணலாம். குலதெய்வம் எது என்று தெரியாதவர்களுக்கு பங்குனி உத்தரத்தன்று இந்த தெய்வத்தை வழிபடுங்க.
நல்லதே நடக்கும். பொதுவாக ஒரு தெய்வம் விரதம் என்றால் அதற்கு இதுதான் வழிபாடு என்ற முறையை சொல்லிவிட முடியும். ஆனால் குலதெய்வ வழிபாட்டினை எப்படி செய்ய வேண்டும் என எவராலும் சரியாக கூறிவிட முடியாது. காரணம், ஒவ்வொருடைய குலத்தின் வழிபாட்டு முறையும் வெவ்வேறு விதமாக இருக்கும். அவர்களின் குலத்தின் வழிபாடு முறை எதுவோ அந்த முறையில் குலதெய்வத்தை வழிபட்டால் மட்டுமே குலதெய்வத்தின் பரிபூரணமான அருள் பெற முடியும். குலதெய்வ வழிபாட்டிற்கு சில வழிமுறைகள் உள்ளன. குடும்பத்துடன் சென்று குலதெய்வத்தை வழிபடுவதே சிறப்பானதாகும். அதே போல குலதெய்வத்திற்கு வேண்டிக் கொண்டதை குலதெய்வம் கோவிலுக்கு நேரடியாக சென்றுதான் நிறைவேற்றப்பட வேண்டும். குலதெய்வம் எது என்றே தெரியாதவர்கள் அதை தெரிந்து கொள்ள பங்குனி உத்தரத்தன்று இந்த தெய்வத்தை வழிபட வேண்டும். தமிழர்களின் மிக முக்கியமான விரதங்களின் வழிபாடு நாட்களில் ஒன்று பங்குனி உத்தரம். பொதுவாக தமிழர்களின் விரத நாட்கள் அனைத்துமே பௌர்ணமியை சார்ந்தே அமையும். அவற்றில் பங்குனி மாதத்தில் வரும் பௌர்ணமி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். மிகவும் தெய்வீக தன்மை நிறைந்த பங்குனி உத்தர நன்னாளில் குலதெய்வ வழிபாட்டினை மேற்கொள்வது அளவில்லாத நன்மைகளை பெற்றுத்தரும். வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் நேரடியாக குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபட்டு விட்டு வரலாம். வாய்ப்பு இல்லாதவர்கள் அவரவர் இருந்த இடத்திலே இருந்தே அவரவரின் குல வழக்கப்படி குலதெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும். எப்படிப்பட்ட பூஜைகள் செய்தாலும் அதன் பலன் நமக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கு முதலில் குலதெய்வத்தின் அருள் நமக்கு இருக்க வேண்டும். குல தெய்வத்தின் அருள் இல்லை என்றால் வேறு எந்த தெய்வத்தை சென்று வணங்கினாலும் அதற்கான பலன் கிடைக்காது. அதோடு குலதெய்வத்தை வணங்க தவறினால் குலதெய்வ குற்றம் ஏற்படும். இந்த குலதெய்வ குற்றம் ஏற்பட்டால் பலவிதமான நோய்களால் பாதிக்கப்படுவது, எடுத்த காரியங்களில் அனைத்திலும் தோல்வி, தொழிலில் நஷ்டம், கடன் சுமை, அலுவலகத்தில் பணி சுமை, நிம்மதியில்லாத நிலை ஆகியவை ஏற்படுமாம். குலதெய்வம் தெரிந்தவர்கள் வீட்டிலிருந்தே பங்குனி உத்தரத்தன்று வழிபட்டு கொள்ளலாம். குலதெய்வம் கோவிலுக்கு செல்லும் பொழுது அங்கிருந்து திருநீறு, குங்குமம் ஆகியவற்றை எடுத்து வந்து தினமும் நெற்றியில் இட்டு கொண்டால் நமக்கு எடுக்கின்ற முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். ஆனால் சிலருக்கு அவர்களின் குலதெய்வம் யார் என்றே தெரியாமல் இருக்கும். பல தலைமுறைகளாக குலதெய்வம் யார் என்று தெரியாமல் தேடி பார்த்தும் குலதெய்வத்தை தெரிந்து கொள்ள முடியாததால் குலதெய்வத்தை வணங்காமலும் இருப்பார்கள். இவர்கள் தங்களுக்கென்று ஏற்பட்டுள்ள குலதெய்வத்தை வழிபடாத தோஷத்திலிருந்து விடுபட எளிமையான வழிபாடு ஒன்றை செய்யலாம். குலதெய்வம் எது என்று தெரியாதவர்கள் பங்குனி உத்தரத்தன்று திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம் அருகே உள்ள சொரிமுத்து ஐயனார் கோவிலுக்கு சென்று வழிபடலாம். அப்படி வழிபடுவதால் சொரிமுத்து ஐயனார் உங்கள் குலதெய்வத்திடம் சொல்லி உங்களுக்கு ஏற்பட்டுள்ள குலதெய்வ தோஷத்தையும் நீக்குவார். அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து சொரிமுத்து ஐயனாரை வணங்கி வந்தால் உங்களின் குலதெய்வம் எது என்பதையும் உங்கள் கனவிலோ அல்லது யாராவது ஒரு நபர் மூலமாகவோ சொரிமுத்து ஐயனார் காண்பித்து கொடுப்பாராம். இது இன்றும் பலரது வாழ்வில் நடந்து வரும் அற்புத நிகழ்வாகும். ஆண்டுதோறும் பங்குனி உத்தரத்தன்று சொரிமுத்து ஐயனார் கோவிலுக்கு சென்று இது இன்னும் பலரது வாழ்வில் நடந்து வரும் அற்புத நிகழ்வாகும். ஆண்டுதோறும் பங்குனி உத்தரத்தன்று சொரிமுத்து ஐயனார் கோவிலுக்கு பக்தர்கள் லட்சக்கணக்கான பேர் வந்து வழிபடுவதை இன்னும் நம்மளால் காண முடியும். பங்குனி உத்தர தினத்தில் குலதெய்வத்தை வழிபட்டால் இரட்டிப்பு பலன் கிடைக்கும். மற்ற நாட்களில் குலதெய்வத்தை வழிபடுவதை விட பங்குனி உத்திரம் அன்று வழிபடுவதுதான் நல்ல பலனை தரும். இந்த குலதெய்வ வழிபாட்டை கார்த்திகை மாதம் திருக்கார்த்திகையின் போதும் பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரத்தின் போதும் வழிபடுவார்கள். இதில் பங்குனி மாத உத்திரத்தில் குலதெய்வத்தை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்புக்குரியதாகும். அன்று பௌர்ணமி என்பதால் உகந்த நாளாகவும் அமைகிறது.
குலதெய்வம்
குலதெய்வம் கோவிலுக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபட்டால் கோடி நன்மைகள் தரும். பங்குனி மாதம் பௌர்ணமியில் குடும்பத்துடன் சென்று குலதெய்வத்தை தரிசித்து விட்டு வாருங்கள். வழக்கமாக உங்கள் முன்னோர்களால் செய்யப்படும் பூஜைகள் அபிஷேகங்கள் செய்து பொங்கலிட்டு குடும்பத்தோடு ஒற்றுமையாக வழிபட்டால் புண்ணிய பலனோடு முன்னோர்களது ஆசியும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. குலதெய்வ கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டின் பூஜை அறையில் இருக்கும் குலதெய்வத்திற்கு படையலிட்டு மனமுருகி வழிபாடு செய்து எல்லா வளமும் நலமும் பெற்று மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திப்போம்.
பெற்றிடுங்கள்.
நன்றி, வணக்கம்.